ஓம் பைரவரே போற்றி போற்றி, ஓம் பைரவரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, மற்றவர்களை சிரிக்க வைப்பதற்கும் சந்தோஷப்படுத்துவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கின்றது. சிரிக்க வைப்பது எளிது, ஆனால் சந்தோஷப்படுத்துவது கடினம் அல்லவா? அப்படி என் குழந்தையான உன்னை சந்தோஷப்படுத்தத்தான் உன் வீடு தேடி வந்துள்ளேன். கஷ்டமோ சந்தோஷமோ, இன்பமோ துன்பமோ, எது வந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் என்னை மறவாமல் அப்பா பைரவரே என்று என்னிடம்தானே முதலில் ஓடி வந்து சொன்னாய். இதோ உனக்கான நல்லதை நான் செய்து கொடுக்காமல் வேறு யார் செய்வார்கள்? ஒரு பிள்ளைக்கு பெற்ற அப்பன்தானே எல்லா விஷயங்களிலும் முதலாக வந்து நிற்பார். அப்படித்தான் போராட்டம் நிறைந்த உன் வாழ்க்கையிலும் உன் போராட்டங்களை முடித்து வைத்து வெற்றியை அறிவிக்கப் போகின்றேன். எத்தனை இன்னல்கள் வந்தாலும் சரி, எந்த உனது சிந்தனையாலும் உன்னுடைய உயர்ந்த குணத்தாலும் அத்தனையையும் மாற்றி அமைக்க முடியும் என்பதை நீ மறவாதே. உன்னுடைய நல்ல எண்ணத்திற்கும் நம்பிக்கையான உனது குணத்துக்குமாகவே இப்பொழுது உன்னுடைய வீடு தேடி வந்து உனக்கு என்னுடைய அருள்பாலிக்கச் செய்ய போகின்றேன். காற்றில் பறக்கும் ஒரு துணியானது எப்படி காற்றின் திசைக்கு ஏற்றாற் போல மாற்றி மாற்றி பறக்குமோ அப்படி நீ பறக்க வேண்டாம். ஏனென்றால் காற்றின் திசை மாறும் பொழுது அது முச்செடியில் மாட்டிக்கொண்டு கிழிந்துவிடும். எனது அன்பு குழந்தையான நீ எப்பொழுதும் நேர்மையான நல்ல வழியில் சென்றால் உனக்கு பின்னாலேயே உனக்கு துணையாக நானும் வந்து உன்னுடைய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றிக் கொடுக்க சித்தமாக உள்ளேன். கடந்த காலமும் எதிர்காலமும் உன் கைவசத்தில் இல்லைதானே? கடந்த காலத்தில் நடந்து முடிந்ததை உன்னால் மாற்ற முடியாது. எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை நீ அறியவும் மாட்டாய், அதை உன்னால் மாற்றி அமைக்கவும் முடியாது. ஆனால் நிஜமாக நடக்கும் இந்த நிகழ்கால விஷயங்களை உன்னால் மாற்றி அமைக்க முடியும் தானே? எது உனக்கு தேவையில்லாததோ அதை ஒதுக்கி வை. எது உனக்கு விருப்பமானதோ அதை நல்ல வழியில் நேர்மையாக செய்ய பழகு. நிலா இல்லாத வானம் யாரையும் எப்பொழுதும் கவர்வது கிடையாது அல்லவா? அதே போல உண்மையான அன்பு இல்லாத இதயத்தை நானும் விரும்புவது இல்லை. எனது அன்பு குழந்தையான நீ உண்மையான பாசத்தோடும் பக்தியோடும் அன்போடும் இருப்பதால் தான் உன்னுடைய வீடு தேடி நானே வந்திருக்கிறேன். உனக்கு சொந்தமானது எதுவுமே உன்னை விட்டு எங்கும் போகாது. கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு என் தங்கமே. எப்படிப்பட்ட துன்பம் வந்தாலும் எல்லாமே ஒரு நாள் சரியாகிவிடும் என்பதை நீ உணர்ந்து கொள். இன்று முதல் உன் வீடு தேடி வந்து நானே உன்னுடைய நிரந்தரமாக வெளிச்சமாக இருந்து சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்தருளப் போகின்றேன். விரைவில் உன் மனம் மகிழக்கூடிய நல்ல செய்தியும் உன் வீடு தேடி வரும். அதை அதை கேட்டு உன்னுடைய உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி அடைய போகின்றது. அழாதே என் குழந்தையே, உன் கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவது என்னுடைய பொறுப்பு. என் கண்ணுக்குள் அல்லவா உன்னை வைத்து நான் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறேன். கண்ணீர் வடிப்பதை விட்டுவிட்டு என் மீது முழு நம்பிக்கை வை. நடந்ததையெல்லாம் நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட்ட காலங்கள் எல்லாம் முடிந்தது. இனி நான் உனக்கு கொடுக்கக்கூடிய இன்பங்களை அனுபவிக்க என்னை நோக்கி ஓடிவா. உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் ஒரு நிமிடம் என்னை மனதிற்குள் நினைத்துக்கொள். உன்னுடைய பைரவர் எல்லா பிரச்சனையையும் சரி செய்வேன் என்று என்னை நீ நம்பு. உன் பிரச்சனைகளை எல்லாம் கடந்து நீ நிம்மதி பெறுவாய் என் தங்கமே. உனக்காக நான் இருக்கின்றேன் தானே. நிச்சயம் உன்னுடைய மனக்குழப்பங்களை மாற்றி மன மகிழ்ச்சியோடு வாழ வைப்பேன். நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் ஒரு பொழுதும் வீண் போகாது. நம்பிக்கையோடு காத்திருந்தால் உனக்கான நல்லது நடக்கும். உன் வீட்டிற்குள் காலடி எடுத்து வைத்த இந்த நொடி முதலே உனக்கு நல்ல காலம் தொடங்கிவிட்டது. உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் மறைந்து நீ சந்தோஷமாக வாழப்போகின்றாய். உன்னுடைய இல்லத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி வெளிச்சம் வந்துவிட்டது என் செல்லமே. இனி உன் வாழ்வில் எல்லாம் சுகமே. உன்னுடைய சிக்கலான காலம் முடிந்து போய் பிரச்சனைகள் எல்லாம் பாடாய்படுத்திய காலங்கள் எல்லாம் முடிந்து போய் நீ எதிர்பார்க்காத இன்பம் மிகுந்த சந்தோஷமான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். அதற்கு தயாராக இரு. இனியும் நீ கலங்கி நிற்க அவசியமில்லை. நீ நினைத்த காரியம் நடக்கப் போகிறது தானே. பிறகு எதற்காக நீ வருந்துகிறாய்? உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். நல்லதே நடக்கும். நடக்குமா என்ற எண்ணத்தை மட்டும் உன் மனதில் இருந்து நீக்கிவிடு என் தங்கமே. நடக்கும் என்ற சொல்லுக்கு உரியவன்தான் நான். நீ எதற்காகவும் கண் கலங்க கூடாது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது எல்லாமே உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். உன் எதிர்காலமும் மிக சிறப்பாக மாறும். உன் மனம் பல விஷயங்களால் நொறுங்கி போய் இருப்பதை நான் அறிவேன். நடந்த விஷயங்களை நினைக்காதே. இனி நடக்கப் போகும் நல்லதை நீ நினைத்துப்பார். நிச்சயம் உனக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கத்தான் போகின்றது. உன்னுடைய மன கஷ்டங்களும் உன் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் எல்லாமே சரியாவதற்கான நேரம் வந்துவிட்டது என் தங்கமே. நீ விடும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் நான் உன் வாழ்க்கையில் பதில் சொல்கின்றேன். நிம்மதியில்லாத உன் வாழ்க்கையை இன்பம் நிறைந்த வாழ்க்கையாக நான் மாற்றப் போகின்றேன். உன் நம்பிக்கையை மட்டும் ஒரு பொழுதும் நீ கைவிடாதே.
எது நடந்தாலும் நம்பிக்கையோடு இரு. எல்லாமே உன் வாழ்வில் நல்ல மாற்றத்தை கொண்டு வருவதற்காகத்தான் நடக்கின்றது. மனம் தளராமல் உன் வேலையை நீ செய்தால் உன்னுடன் நான் இருந்து உனக்கான வேலைகளை வெற்றிகரமாக மாற்றி அமைப்பேன். உன் உன் மன வேதனையை எல்லாம் விரைவில் நான் சரி செய்து விடுவேன். நீ நினைக்கும் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. சங்கடப்படாதே, உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். நீ தவமாய் தவம் இருந்து நீ வேண்டி கேட்ட அனைத்து விஷயங்களும் உன்னுடைய பிரார்த்தனைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றப் போகின்றேன். நீ சிந்திய கண்ணீர் ஒரு பொழுதும் வீணாகாது. உன் வாழ்க்கையில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி இப்பொழுது நன்மைகள் பிறப்பதற்கான நேரம் வந்துவிட்டது. உன் வீட்டில் காலடி எடுத்து வைத்த இந்த நொடி முதல் உன் வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காலடியும் முயற்சி என்னும் படிகளாக மாறி உனக்கு வெற்றி என்பதை சேர்த்து கொண்டே இருக்கும். இப்பொழுது உன் மனதில் எதை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன் வேதனையை எல்லாம் தீர்த்து வைத்து நான் உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கிறேன். கவலைப்படாதே என் செல்லமே. நான் உன்னை சமாதானம் செய்யும் இந்த நேரத்தில் என்னுடைய நிஜமான நிறத்தையும் என்னுடைய உண்மையான விஸ்வரூபத்தை நீ விரைவில் உணரத்தான் போகின்றாய். வாழ்க்கையில் தொடர முடியாத வருத்தங்களையும் வேதனைகளையும் ஏன் நீ சுமந்து கொண்டிருக்கிறாய்? அத்தனையையும் நான் முடிவுக்கு கொண்டு வருகிறேன். என்னுடைய கருணை நிறைந்த கடைக்கண் பார்வையும் அருள்மழை பொழிகிற அருள் பார்வையும் உன்னை நோக்கித்தான் இருக்கிறது. உனக்கான விஷயங்கள் எல்லாம் உன் விருப்பம் போலத்தான் நடக்கும். எதற்காகவும் வருத்தப்பட வேண்டாம். உன் உன்னால் எவ்வளவு பாரத்தை சுமக்க முடியும் என்று உன்னை சுமந்த பைரவர் எனக்கு தெரியும். தளராதே தங்கமே, நான் ஒரு பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன். உன்னை வீழ்த்தும் அளவிற்கு உன்னை வீழ்த்தும் அளவிற்கு அந்த விதிகள் எழுதப்பட்டிருந்தாலும் சரி, விதிகளை வீழ்த்தக்கூடிய சரியான வழி எனக்கு தெரியும். தளராதே தங்கமே, துணிந்து போ. உனக்குள்ளேயே நான் இருக்கிறேன். உன்னை நான் ஒருபொழுதும் விட்டு விலக மாட்டேன். கஷ்டங்கள் அதிக அளவில் வருகின்றது என்று வருந்துகிறாய் அல்லவா? அதைவிட சந்தோஷம் அதிக அளவில் வரப்போகின்றது என்று நீ உணர்ந்து கொள். அருவிகளிலிருந்து கொட்டும் அருவி நீர் போல நல்லதையே நினைத்து கொண்டு தெளிவாக ஓடிக்கொண்டே இரு. உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீ கற்பனை கூட செய்ய முடியாத அளவிற்கு உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி காட்டப் போகிறேன். சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் சுமை அதிகரிக்கும் பொழுது உன்னுடைய பைரவர் நானே உன்னை தாங்கி பிடித்து உன்னை பாதுகாப்பேன் என்பதை நீ மறவாதே. நீ என் மீது வைத்திருக்கும் பக்திக்கும் அன்பிற்கும் பலனாகத்தான் நீ கேட்டது எல்லாம் கிடைக்கப் போகின்றது. நினைத்தது எல்லாம் என் ஆசீர்வாதத்துடன் கிடைக்கப் போகின்றது. ஓம் பைரவரே போற்றி போற்றி. ஓம் பைரவரே போற்றி போற்றி. நன்றி.